Taste Daily. Taste the Daily.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
Rasigargalin Rasigan Mani இவர் சோசியல் மீடியால எந்த அளவுக்கு திடீர்னு பயங்கரமா பாப்புலர் ஆனாரோ அதே மாதிரி நேத்து திடீர்னு இவரை பத்தின ஒரு விஷயம் ரொம்ப வைரலாவே போயிட்டு இருந்துச்சு. அந்த ஒரு விஷயத்துக்கு இவருமே தன்னோட விளக்கத்தை கொடுக்குற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இவங்களோட ஃபேன்ஸுமே வந்து இது கண்டிப்பா வந்து அண்ணனா இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரியும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதுல ரொம்ப அதிகமான மன உளைச்சலாகி தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இவரோட ஆதங்கத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த போஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா, என்னங்கடா ஏதோ இளவு விழுந்த மாதிரி ஆளாளுக்கு கால் பண்ணி விசாரிக்கிறீங்க, போன வருஷம் நவம்பர் மாசம் நடந்த இன்சிடென்ட் தான் இது. ஒரு பொண்ணு ஸ்னாப்ல எனக்கு தப்பான முறையில அடிக்கடி வீடியோ கால் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நான் ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த கால் வந்து தொடர்ந்து எனக்கு வந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ நான் கேட்டிருந்தேன், நீங்க யாரு இந்த மாதிரி எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஃபேஸை காட்டு ஃபேஸை காட்டு அப்படின்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தி நான் பேசியிருந்தேன். அதுக்கப்புறம் அதை உடனே கட் பண்ணிட்டா அடுத்து ஒரு வீடியோ ஒன்று வருது. அதுல வந்து வேற ஒருத்தன் வந்து மாஸ்டர்பேட் பண்ற மாதிரியும் அந்த வீடியோவோட சேவ் பண்ணி இதை வந்து எடிட் பண்ணியிருந்தாங்க. அப்பவே நான் இது சம்பந்தமா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். எனக்கு என்ன புரியலன்னா, எதை வச்சு அந்த வீடியோ உண்மைன்னு நீங்க நம்புறீங்க? அதுல கிளியரா தெரியுது பாதி வீடியோல இருந்து கட் பண்ணி எடிட் பண்ணிருக்காங்கன்னு. எவனாச்சும் ஃபார்மல் ட்ரெஸ் கோட்ல போய் ஒரு ஃபங்க்ஷன்ல இருந்து தப்பா இந்த மாதிரி வீடியோ கால் பேசுவானா? அப்படியே பேசினாலும் அவனுக்கு தேவை உடம்பு தான்னு நினைச்சா எதுக்கு ஃபேஸ காட்டு ஃபேஸ காட்டுன்னு சொல்ல போறான்? இப்படி கேவலப்படுத்துற அளவுக்கு நான் உங்களுக்கு என்ன பாவம் பண்ணிட்டேன்? எல்லாரும் திட்டுறாங்கன்னு ஒரே ரீசனுக்காக காலேஜ் ஃபங்க்ஷன் கூட போகாம தான் இருக்கேன். ஆனாலும் ஏன் இந்த வன்மம்? அப்ப நீங்க நினைச்சா இப்படி யார வேணாலும் ஈஸியா சோழியை முடிச்சு விட்டுருவீங்க. எல்லாரும் இதெல்லாம் கண்டுக்காதீங்க அப்படின்னு ஈஸியா சொல்றீங்க. தூக்கமே வரமாட்டேதுங்க. தப்பு செஞ்சிருந்தா கூட கம்முன்னு இருந்திருப்பேன். செய்யாத தப்புக்கு இவ்வளவு மன உளைச்சல் எனக்கு ஏற்படுத்திருக்கீங்க. எப்படியோ சக்சஸ்ஃபுல்லா நேம நீங்க கெடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப மன உளைச்சலாகி அவரோட ஆதங்கத்தை வந்து இந்த இன்ஸ்டாகிராம் போஸ்ட் மூலமா சொல்லியிருக்காரு.
Taste Daily. Taste the Daily.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.